தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். டைப் ஒன் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பத்து மில்லியன் சவுதி ரியால் நன்கொடை வழங்கிய பட்டத்து இளவரசரின் மனைவி. சவுதி கிரவுன் பிரின்ஸ் துணைவி இளவரசி சாரா பின் மஷ்ஹூர் டைப் ஒன் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நிதி உதவி பத்து மில்லியன் ரியால் நன்கொடையாக வழங்கியுள்ளார். இந்த உதவி நவம்பர் பதினான்காம் தேதி உலக நீரிழிவு தினத்தை முன்னிட்டு அறிவிக்கப்பட்டது. இதன் மூலம் வகை ஒன்று நீரிழிவு கொண்ட குழந்தைகளுக்கு அதிநவீன இன்சுலின் பம்புகளை பெறும் வாய்ப்பு கிடைக்கிறது. இது அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் குடும்பங்களின் சுமையை குறைக்கவும் உதவும் என சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். சுகாதார அமைச்சர் மற்றும் சுகாதார நன்கொடை நிதியத்தின் தலைவரான ஃபஹத் அல் ஜலாஜல் இளவரசியின் மனிதநேய பங்களிப்புக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் தினசரி ஊசி எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலையை இது குறைத்து குழந்தைகள் பாதுகாப்பாகவும் நம்பிக்கையுடனும் வாழ உதவும் என்றும் அவர் கூறியுள்ளார்.